DANTV பார்வையாளர்கள் வாசகர்கள் எல்லோருக்கும் வணக்கம். உளவளம் உளநலம் பேணவே மகிழ்வான வளம் மிக்க வாழ்வுக்கு உங்களை பார்த்து நீங்களே கேள்வி கேளுங்கள் என்ற தலைப்பில் தத்துவமேதை சோக்ரட்டீஸ் அவர்கள் உன்னை நீ அறி என்று சொல்லி வச்சதை கொஞ்சம் நினைவூட்ட விரும்புகிறேன். என்னென்றா, அடிக்கடி மனக்குழப்பம் வாரதும் இந்த நிகழ்வுகளால் சிலவர் கொதிச்சு போன டென்ஷனாக இருக்கணும், ஆள் கொஞ்சம் சுடுதண்ணியாக இருக்கிறார் என்று நீங்கள் சொல்லிக்கொள்ளக்கூடிய சூழல் ஏற்படுகிற எல்லாமே இதுதான். அப்போ என்ன பார்த்து மொட்டைன்னு சொன்னால், நான் ஏன் என்ன பார்த்து மொட்டைன்னு சொல்கிறேன்னு மற்றவரோட பகைக்க இயலாது. நான் என்னத்தான் முகம் பார்க்குற கண்ணாடி தான் நான் மொட்டையோ, அப்போ எனக்கு வயது போயிட்டு நரம்பு தளர்ச்சி, அப்போ மயிர் கொட்டும், அப்போ நான் அதுக்கான மருந்தை நான் எல்லாம் எடுக்கணும். இதுதான் சோக்ரட்டிஸ் சொன்ன உன்னை நீ அறி. ஆக மொட்டையை ரெண்டு பழிச்சு போட்டா ரெண்டு மாற்றாரோட பகைக்கிறது அல்ல. ஆகவே மாற்றார் எம்மை பழித்து நலித்து இழிவுபடுத்தக்கூடும். அவ்வளவு எமக்கு கோபம் வரலாம். நேருக்கு நேரே எம்மை பழித்து நலித்து இழிவுபடுத்த நீ யாரென்னும் கேள்வி கேட்க முடியும். ஆனால் அதே கேள்வியை ஏன் எங்கட பக்கத்துக்கு திருப்பி பார்க்க இயலாது? எங்கட பக்கத்துக்கு திருப்பி பாருங்க, என்ன மட்டும் என்று சொன்னதுக்கு நான் எந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் பார்த்துட்டு நான் சிந்திச்ச போனோம், நீங்கள் ஏன் சிந்திக்க இயலாது? உதாரணமாக இது ஒரு தவறான உழப்பாங்க. நாங்கள் மாற்றார் நொட்டை சொன்னால் பழிச்சு நடித்தா மாற்றாரோட பகையை மூட்டுறது ஒரு தவறான உழப்பாங்க ஆகும். அது அந்த வேளை மேட்டாரை சீண்டி பார்க்கவும் கூடாது, மேட்டாருடன் சீறி பாயவும் கூடாது. அதுதான் நல்ல உழப்பாங்க. அறமை பழிப்பாங்க நடிப்பாங்க, அவையோட சீண்டி பார்க்கறதுக்கோ அல்லது சீறி பாயறதுக்கோ போகக்கூடாது. அது நல்ல உழப்பாங்கு அல்ல. நல்ல உழப்பாங்கு என்னில் என்னென்ன குறை இருக்கோ, என் என்சான் உடம்புல என்னென்ன குறை இருக்கோ அதை நான் எந்த முகம் பார்க்குற கண்ணாடியில் பார்த்துட்டு எந்த குறை நிறைய சரி பார்த்து எடை போட்டு நான் என்னை மேம்படுத்த சிந்திக்க வேணும். அவ்வாறு நாங்கள் சிந்திப்போம் வேண்டாம், மாற்றாருன்ற உறவு முறியாமல் போகலாம். எங்கட குறைகளை கண்டுபிடிச்சு நாங்கள் எங்களை மேம்படுத்த வாய்ப்பு இருக்கு, நாங்கள் முன்னேற முடியும். அப்போ ஒரு சிறிய முகம் பார்க்குற கண்ணாடியை நீங்கள் வேணுமெண்டா பொக்கெட்டுக்க கொண்டு திரியுங்க. யாரும் உங்களோட சேட்டை விட்டால் முகம் பார்க்குற கண்ணாடியில் முகத்தை பாய்ச்சி காட்டி கொண்டு இது சரியா இது பிள்ளையாண்டு எங்களை நாங்கள் எங்களை முகத்தை பார்த்து கேட்கும்.
அதுதான் நான் இது மருந்து என்று சொல்கிறேன். ஆகவே எங்கட முகத்தை பார்த்து கேட்க என்னென்ன கேட்கணும்னு சொல்கிறேன். ஒன்று, கேலி நையாண்டி செய்ய, பழிச்சு நெளிக்க ரெண்டாவது, மூன்றாவது இழிவுபடுத்த, நான்காவது குறைச்சு மதிப்பிட, ஐந்தாவது ஓரம் போன ஒதுக்கிவிட எம்மில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றன. ஒன்று, மற்றவர் என்ன செய்யலாம்? கேலி நையாண்டி செய்யலாம். அடுத்து என்ன செய்யலாம்? பழிச்சு நடிக்கலாம். அடுத்து என்ன செய்யலாம்? இழிவுபடுத்தலாம். அடுத்து என்ன செய்யலாம்? குறைச்சி எங்களை கொஞ்சம் குறைச்சி மதிப்பிடலாம். அடுத்து என்ன செய்யலாம்? ஓரம் போயினா எங்களை ஒதுக்கி விடலாம். அப்போ இந்த 5 காரணிகள் சமூகத்தில் எங்கள் மீது பாயும் அம்புகள். அதுக்காக நாங்கள் சமூகத்தை பாய்க்கலாம். அந்த அளவை நான் ஒரு முகம் பார்க்குற கண்ணாடியில் வச்சுக்கொண்டு நான் தான் என்ன கேட்கணும், அப்படி கேட்கணும், எம்மில் என்னென்ன குறைவுகள் இருக்குது. அப்போ கண்ணாடியில் எம்மை பார்த்து நாம் கேள்வி கேட்டால் நாங்கள் எங்களை சுய மதிப்பீடு செய்ய முடியும். அப்போ எங்களோட தவறுகளை நாங்கள் திருத்திக் கொள்ள முடியும். உன்னை நீ அறி என்ற தத்துவத்தின் செயற்பாடே இதுதான். அது எங்களை நாங்கள் பிழைகளை அறிஞ்சு, குறைகளை அறிஞ்சு, தவறுகளை அறிஞ்சு, எங்களோட வீக் பாயிண்டுகளை அறிஞ்சு நாங்கள் எங்களை சீர்படுத்தி கொள்ள வைத்த வழிகாட்டுதெல்லாம் உன்னை நீ அறி என்ற தத்துவம் சோக்ரட்டிஸ் சொன்னது. அவை அதன்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் எங்களை நாங்கள் சரியாக மதிப்பிட்டு எங்களை நாங்கள் மேம்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.